வணக்கமுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி சந்தையில் தான் இருக்கிறோமுங்க. சிவகிரி சந்தை அப்படிங்கிறது வந்து ரொம்ப புகழ் பெற்றதுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காய்கறி சந்தை தெரியுங்க. வெள்ளிக்கிழமை காலையில் மாட்டு சந்தை உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு மட்டும் நம்ம வாழைத்தார் சந்தைங்க. காலையில் சுமார் ஆறு மணிலேருந்து காலையில் பத்து மணி வரைக்கும் வாழைத்தார் கொண்டு வரலாமுங்க. பத்து மணிக்கு தான் வந்து வியாபாரிகள் டைரெக்டாக விவசாயிகிட்ட வாழைத்தாரை வந்து விலை பேசி வாங்கிட்டு போவாங்க. நீங்கள் வரணும் அப்படின்னு நினச்சி ஆசைப்பட்டீங்கன்னா ஈரோடு வரணும் ஈரோடு மொடக்குறிச்சி நம்ம சிவகிரிங்க. சிவகிரி டவுனில், அதாவது சிவகிரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அம்மன் பொன்காளி அம்மன் கோயில், அம்மன் கோயில் போகிற வழியிலிங்க சந்தையை கேட்டாவே சொல்லுவாங்க. ரொம்ப புகழ்பெற்ற சந்தைங்க கொண்டு வரலாமுங்க. இந்த மாதிரி நீங்கள் கரூர், திருச்சி, திண்டுக்கல் இந்த பக்கம் இருந்து வரவங்க கொடுமுடி, சிவகிரி அப்படி வரலாமுங்க. விவசாயிகள் வந்து வியாபாரிக்கு வித்தரலாமுங்க. இன்றைக்கி நாம் வந்து என்னென்ன ரக பழம் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாமுங்க. ஒவ்வொரு தாறு விவசாயிகள் என்ன ரேட்டு என்ன விலை சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாமுங்க. இப்போ நீங்களும் ஒரு விவசாயிங்க சொல்கிறாங்க, ஒரு தாறு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்களும் ஒரு தார் வச்சுருப்பீங்க, பூம்பழம் வச்சுருப்பீங்க, ஒரு தாரோ பத்து தாரம் இருக்கும். சரி, நாமளும் என்ன ரேட்டு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா வருமுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு வாரம் ரேட்டு மாறுமுங்க. பூம்பழம், ரஸ்தாளி, கற்பூரவள்ளின்னு ரேட்டு மாறு இருந்தாலும் ஒரு நல்ல ஐடியா வருமுங்க. நம்ம ஈரோடு நந்தாஸ் விழாக்கில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கமிட்டி எள்ளு, நிலக்கடலைங்க, தேங்காய், தேங்காய் பருப்பு எல்லாமே நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு மற்ற வீடியோவும் போய் பாருங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, கீழே லைக் பண்ணி லைக் பண்ண மறந்துடுறீங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணிட்டு வீடியோ பார்க்கலாம் வாங்க. சரி, தோப்புங்களா தனி மரமாங்கண்ணா?
தோப்புண்ணா.
தோப்பு. செவ்வாழை எவ்வளோ போட்டிருக்கிறீங்க?
செவ்வாழை ஒரு நூறு கன்று.
நூறு கன்று. சரிங்கண்ணா. அண்ணா க பழம் என்னங்கண்ணா பார்க்கலாம். முதல் சீப்பில் எத்தனை இருக்குன்னு பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா
முதல் சீப்பு எத்தனை இருக்குன்னு பாருங்கண்ணா.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பாஞ்சு பாஞ்சு பழம்.
பதினாலு பழங்களா? பாஞ்சு பழம் இருக்குது.
ம்
இந்த தார் என்ன ரேட்டு சொல்கிறீங்கண்ணா?
தார்னி ஒரு அறநூறுவா கொடுக்கலாம்னு இருக்குங்க.
சொல்லுங்கள். எப்படிங்க? அறநூறுவா. அறநூறுவா கேட்கலான்னு இருக்கிறீங்க.
கே கேட்கலாம்னு இருக்கிறோம். ஆ
ரைட், அப்படி சொல்லுங்கண்ணா. இது செவ்வாழை தான் போட்டிருக்கீங்க, வேறு என்ன?
செவ்வாழை தேன் வாழையும் இருக்குது.
தேன் வாழை எவ்வளோ போட்டுருக்கிறீங்க?
தேன் வாழை ஒரு ஏக்கரா இருக்குதுங்க.
ஒரு ஏக்கரா. இது நூறு கன்றுங்களா?
ஆ இது ஒரு நூறு கன்று தேனும் கிடக்குதுங்க.
ஆமாங்க.
அது அறுநூறு சொல்லாமல் இருக்குது.
நம்மளது எங்கே இருக்குங்கண்ணா?
இதை நம்ம காரில் ஒரு ரெண்டு
எத்தனை தார் கொண்டாந்தீங்க? சரி சரி.
நம்மள என்ன செய்யுங்க?
வாங்கண்ணா, சுத்த மரமாங்கண்ணா?
என்ன தம்பி?
தோப்பு வச்சுருக்கிறீங்களா? சுத்த மரம் தோப்பா?
தோப்பு இல்லை, ஒரு ஏக்கரை வச்சுருக்குறேன்.
அப்படி வாங்கண்ணா. சரிங்க. பூங்காய்ங்க.
பூங்காய். ஆமாம்,
சரிங்கண்ணா. எத்தனை தார் கொண்டு வந்திருக்கீங்கண்ணா?
நாலு தார் கொண்டு வந்துருக்குறேன்.
தோப்பு நீங்கள் இப்போ நாலு தார் தான் வந்துருக்குதுங்கண்ணா. இப்போ ஆரம்பிச்சிருக்கு.
இப்போ தான் ஆரம்பம்.
ஆரம்பம்.
அடுத்த வாரத்துலேருந்து கொண்டு வரணும்.
மரம் விற்கலிங்க, காய் விற்கல, நீங்களே கொண்டாட முடியும்ட்டீங்க.
இல்லை, நான் கொண்டு வந்து, ஆமாம், நானே கொண்டு வந்துட்டு சொந்தமாக கொண்டு வந்துன்னா மருந்து கிருந்து எதுவும் அடிக்கல.
சரிங்கண்ணா.
இயற்கையான முறையில் பண்ணிக்கிறேன். குப்பை போட்டு இது பண்ணி
பரவாயில்ல பரவாயில்ல. ஓ பரவாயில்லையாங்கண்ணா. எத்தனை மரம் வச்சுருக்கிறீங்க ஒரு ஏக்கராவில்?
ஒரு ஏழ்நூறு மரம் இருக்குது.
எழுநூறு மரம்.
ஆமாம், எல்லாம் பூங்காய் தான் தம்பி.
எல்லாமே பூங்காய் தானாங்கண்ணா? இது என்ன இந்த தார் என்ன ரேட்டு சொல்கிறீங்கண்ணா? ஒரு தார்
இந்த தார் ஒரு நானூற்றம்பது ரூபா சொல்லலான்ட்டு இருக்கிறேன்.
நானூற்றம்பது ரூபா.
எப்படி கேட்பாங்களோ தெரியல.
தெரியல, இன்றைக்கி தான் வந்திருக்கிறீங்க.
இன்னைக்கு தான் வந்திருக்கிறேன்.
சரிங்கண்ணா. நம்மளது ஈரோடு நந்தாஸ் விலாக்னு யூடியூப் சேனலுங்கண்ணா. இப்போ ஈரோடு நந்தான்னு போட்டால் வருங்க, ஈரோடு நந்தா விலாக்ன்ட்டு.
ஈரோடு நந்தா.
ஆமாங்கண்ணா. இப்போ வா எல்லா மார்க்கெட் கமிட்டியில் எல்லாமே நம்ம பதிவு பண்ணுறோம்.
ஆ சரி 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 சரி.
எள்ளு, நிலக்கடலை வார வாரம் வியாழக்கிழமை வந்து இது பண்ணுறேங்கண்ணா. இப்போ நீங்கள் வீட்டிலேருந்து பார்த்துக்கலாம் அந்த சந்தைக்கு எப்படி இந்த வாரம் எப்படி விலை எப்படி போச்சு, எத்தனை தார் வந்திருக்குது அப்படின்ட்டு.
அப்படியா?
ஆமாங்கண்ணா, யூடியூப் சேனலே வந்துடும்.
இது தம்பிக்கிட்டு இருக்குது.
ஈரோடு.
கரும்பு மஞ்சள் எல்லாமே இருக்குங்க.
ஆ வணக்கங்கண்ணா. நம்மளது என்ன ப தாருங்கண்ணா? அது பூவனை.
பூவனுங்க. ம்.
எத்தனை ஏக்கரா போட்டுக்கிறீங்க?
ஒரு பத்து பன்னெண்டு ஏக்கரா இருக்குங்க.
சரி சரிங்க. இப்போ நீங்களே டைரெக்டாக கொண்டாந்துறீங்களா?
ம் கோபி வெட்டி விடுவோங்க.
சரி.
அப்புறம் இங்கே
இல்லை கோபி நீங்கள் கொண்டு வரீங்களா, வியாபாரிக்கு விற்றுருவீங்களா?
இல்லைங்க, இப்போ நாம் வெட்டி போட்டுவிட்டா அங்கே கமிட்டிங்க ஒழுங்குமுறை விற்பனை கூடம்.
கமிட்டி ஒழுங்குமுறை விற்பனை.
கோபி இல்லைங்களா?
ஆமாங்க.
எப்படி வெட்டி போட்டுனா தெரியல. வெட்டி
இல்லை வெட்டி நம்மள ஏற்றி விட்டோம்னா
நாம் வெட்டி அங்கே ஏற்றி விட்ருவோமுங்க.
சரிங்க.
அங்கே அப்புறம் அவங்க இறக்கி வச்சுருவாங்க. அடுத்த நாள் போனால் டெண்ட்ரு.
ஆ
ஓ டெண்டருங்க.
டெண்ட்ரு ஆமாம்.
டெண்டருங்க அது.
என்ன கிழமைங்க கோபி?
சனிக்கிழமையும் புதன்கிழமையுங்க.
ஆ
சரிங்க.
அது கோபி பஸ் ஸ்டாண்டுக்கு தெம்பரமாக இருக்குங்க.
கோபியில் எந்த இடத்துலங்கண்ணா? காலையில் எத்தனை மணிக்கு வரணுங்க டெண்டர் பார்க்குறாங்க?
மணி ஒரு மணிக்கு மத்தியானம் பன்னெண்டு டு மூ பன்னெண்டு மணிலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க.
மதியம் ஒரு மணிங்க. சரி சரிங்க. இப்போ வந்து டெண்டர்னால் நம்மளது எள்ளு கடலக்காயெல்லாம் கிலோ கணக்கில் போகுதுங்க.
அதே மாதிரி தான் அது தார்
இல்லை, இப்போ தாரை பா தாரை பார்ப்பாங்க. இந்த தாரை
சரிங்க
பீஸ் பீஸ் கணக்கு, பீஸ் ரேட்.
வந்து ஒரு பத்து வியாபாரி இருப்பாங்க.
சரிங்கண்ணா.
முந்நூறு, முந்நூற்றம்பது, நானூறுனா ஒருத்தர் கை எனக்கு வேணும் வேணும்னு கேட்டுக்கிட்டு இப்படி இப்படின்னாங்கன்னா அவங்க
ஓஹோ, ஏலா அப்படி ஏலா
ஆ
ஏலங்க.
டைரக்ட் ஏலா.
இந்த டைரக்டர் ஏலம் முன்னாடி கண் முன்னாடியே.
இப்போ தார் கணக்குனா இப்போ ஒரு முந்நூறு தானே, முந்நூறு தார் ஒரே ரேட்டு மாதிரி போகுங்களா? அப்படி இல்லை.
இல்லை இல்லைங்க, ஒவ்வொரு தாரம் பிரித்து வச்சுருவாங்க. ஒரு அஞ்சு
சரிங்க.
ஐட்டம் வரையாங்க, பெருசு சிறுசு எல்லாம் இருக்குமில்ல.
தாருன்னா அஞ்சு தார்
ஓ அந்த மாதிரி ரகவாரியை பிரிச்சார்
பன்னெண்டு சீப்பும் இருக்குது, பத்து சீப்பு இருக்குது,
அஞ்சு ஆ
இருக்கு. ஆ
அஞ்சு சீப்பும் இருக்குது,
இப்போ இது ஒரு அஞ்சு தாருன்னா
ஆ
அந்த மாதிரி வரும்.
அஞ்சு தார் ஒட்டுக்க வச்சு அதுக்கு உண்டான ஏலத்தை பண்ணுவாங்க.
சரி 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 சரிங்க.
சின்ன தார் அது அது வியாபாரி யார் தே அவங்களுக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்குவாங்க.
சரி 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 சரிங்க. சரி, ஒரு நாள் கோபி வரேங்க. நீங்கள் சொல்கிறது வித்தியாசமாக இருக்குது.
இல்லை இல்லை கண்டிப்பாக போகணும் தம்பி.
கோபி வரேன், கோபி போகணுங்க. ஆமாங்க ஆமாங்க
நீ போய் அது என்ன நல்லாயிருக்கும்.
ஏப்பா
ஆமாங்க.
நான் தான் போடுறது.
பாலத்தில் கொண்டாந்துருக்கீங்களா? இதுங்களா வந்துருச்சா?
அண்ணா அன்னைக்கு வந்துடுச்சு. ஆ உறுதியாக வந்துடுச்சு.
நம்மளுக்கு பேட்டி வந்துருச்சு இல்லைங்க? பார்த்தீங்க இல்லைங்க?
பார்த்து பார்த்து பார்த்தேன்.
சரி சரி சரி. தார் கொண்டாந்துருக்கீங்க இன்றைக்கி.
ஆமாங்க.
வாழைத்தார் கொண்டாந்துருக்கீங்க. என்னென்ன பழம் கொண்டாந்துருக்கீங்க?
ராஜஸ்தான் இந்த இது மோரிஸுங்க.
மோரிஸு.
ஆமாங்க. அது அதுங்க அது கொஞ்சம் காற்று.
எங்கேங்க? ஆ மோரிஸு கொஞ்சம் பிஞ்சார் இருக்குதுங்க. காற்று குளிந்துருச்சுங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
அப்புறம் தேன் வாழைங்க.
இதெல்லாம் தேன் வாழைங்க.
இந்த தார் தேன் வாழை என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
இது முந்நூறுரூவா சொல்கிறேங்க.
முந்நூறுரூவா சொல்கிறீங்க.
ஆமாங்க.
முந்நூறுரூவா. சுமார் எத்தனை வாழை இருக்குங்க?
சுமார் ஒரு நூறு நூற்ற நூற்றி இருபது வாழை இருக்குங்க.
நூற்றி இருபது வாழை இருக்குங்க.
ஆமாங்க
சுத்து மரமுங்க?
ஆமாங்க ஆமாங்க.
சுத்து மரம் தானுங்க.
தோப்புக்கால தென்னந்தோப்புக்காலும் இருக்குதுங்க.
சரிங்க.
அப்புறம் சுற்று மரமாகவும் இருக்குதுங்க.
சுத்து மரமாக வச்சுருக்கிறீங்க. வீடு எதில் பார்த்தீங்க? செல்லு
அது என்னமோ போட்டானுங்க எங்காள் என்ன ஈரோடு ஈரோடு டிவின்னு போடுறானே வந்துடுச்சுங்க.
காமிச்சாங்களா? பையன் போட்டு காமிச்சாங்களா? சரிங்க சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
எல்லாருமே கேட்டாங்க.
பூங்காய்ங்க நம்மளதும் பூங்காய் தாங்க.
ஆமாங்கண்ணா, பூங்காய் தாங்க.
எத்தனை தார் கொண்டு வந்திருக்கீங்க?
ஆ எழுபதாயிரங்கண்ணா.
எழுபது தார். சொல்லுங்க பார்க்கலாம். இந்த தார் சொல்லுங்க பார்க்கலாம். என்ன ரேட் சொல்கிறீங்க? இந்த தார்
சார் ஒரு நானூறுரூவாய்க்கு போகுங்கண்ணா.
நானூறுரூவா.
ஆமாங்கண்ணா.
இவ்வளோ நல்ல சைஸுங்க.
சைஸ் சைஸுங்க, நல்ல சைஸ்.
காந்தம் போடுவாங்களா பழுக்கிறதுக்கு? கொண்டு வச்சா பழுத்துருமா?
இல்லை இல்லைண்ணா, காந்தம் போடணும், கண்டிப்பாக காந்தம் போடணுங்கண்ணா.
காந்த கந்து கண்டிப்பாக காந்தம் போடணும்,
ம் பழுத்து இருந்தால் காந்தம் போட தேவையில்லைங்கண்ணா.
தேவையில்லை.
நம்ம மரத்துலேருந்து டேரெக்டாக வெட்டுறப்ப கண்டிப்பாக காந்தம் போட்டு தான்.
காந்தம் போடணுங்க.
ஆமாங்க.
என்றைக்கு வேணுமோ ஒரு நாளைக்கு முன்னாடி போட்டால் பழமாயிடும்.
நம்மளுக்கு தோப்பு தானுங்க.
தோப்பு தானுங்க.
தோப்பு தான். எத்தனை பூம்பழம் மட்டும் எத்தனை ஏக்கரா சொன்னீங்க?
ஒரு மூணு ஏக்கரா இருக்குங்க.
மூணு ஏக்கரா இருக்குது.
ம்.
வேறு வேறு ஒன்றும் வைக்க வேறு ஒன்றும் இல்லை.
வேறு ஒன்றும் இல்லைங்கண்ணா, எல்லாம் பூ வாழை தான்.
ஒன்றும் பூ பூங்காய் தான்.
பூ வாழை தான்.
எப்படி பார்த்தாலும் பூங்காய் வித்தரலாம் இல்லைங்களா?
ஆமாண்ணா, நம்ம ஏரியாவுக்கு பூங்காய் எப்படியா இருந்தாலும் விற்று போயிடும்.
எச்சோ எச்சோ விலை எச்சோ.
ஆமாம், எச்சோ கம்மியாக போயிடும்.
கோயில் விசேஷம் நல்ல நல்ல கோயில் விசேஷத்துக்கு நல்லா போகுது.
ஆமாங்கண்ணா.
அமாவாசை அமாவாசை வர டைம் ஆச்சுங்களே, கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்குங்க.
ஆமாங்கண்ணா, திங்க வர திங்கக்கிழமைங்கண்ணா.
திங்கக்கிழமை ஓரளவுக்கு இன்றைக்கி ஆ திங்கக்கிழமைன்னா இன்றைக்கி வியாழக்கிழமை சரியாக இருக்கும்.
ஆமாங்க.
கொண்டு போட்டு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எடுத்தால் சரியாக இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா, சனிக்கிழமை காந்த போட்டால் ஞாயிற்றுக்கிழ திங்கக்கிழமை பழமாயிரும்.
பழமாயிரு. பார்க்கலாம் வாங்க. பச்சை நாமலங்களா?
ஆ, பச்சை நாடு மூணு.
பச்சை நாள் இன்னைக்கு கிடைக்குமா? இன்னைக்கு வெயிலுக்கு கிடைக்காதங்க வச்சா அருமையான காய்.
ம்.
என்ன ரேட்டுங்க?
ஆறு முந்நூற்றம்பது ரூபா சொல்கிறேன்.
முந்நூற்றம்பது தான் சொல்கிறீங்களா?
ஆமாம், கம்மியாக தான் தெரியுது.
ரேட் கம்மியாக தெரியுற மாதிரில. ஆ
ஆனால் வந்து வாங்குறது அவளுக்கு வாங்குவாங்களான்னு தெரியல வியாபாரி.
நல்லா காய்க்குள்ளேயே கா காட்டிலேயே திரண்டு வந்திருக்குது.
ஆ, திறந்து வந்துருக்குது.
டேஸ்ட் அருமையாக இருக்குது. சுத்து மரங்களா மச்சான்?
ஆ,
ரஸ்தாளி இன்னைக்கு கிடைக்கிறதே இல்லைங்க. எத்தனை மலை இருக்குங்க மச்சான் சீப்புக்கு? அது என்னங்க எத்தனை மலை இருக்குங்க? அப்போ மொதல் சீப்பு மொதல் சீப்பு இந்த மொ இந்த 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 மொதல் சீப்பு பதினாறு போல் இருக்குங்களா?
சி இதுங்களா? இதா இது ப பதினாறு இருக்குது. பதினாறு.
தேன் வாழைங்க.
ஆமாங்கண்ணா.
எத்தனை தார் கொண்டு வந்திருக்கீங்க?
அண்ணா பதினாறு தாருங்க.
பதினாறு. சுற்று மரங்களா தோப்புங்களா?
அண்ணா இப்போ இது அழிக்கிற காடு தானுங்க, தோப்பு தானுங்க.
தோப்பு போட்டு நல்லா ஃபுல்லாக வெட்டிட்டீங்க.
இப்போ மூணாவது கட்டைங்க.
மூணாவது கட்டைங்க.
இனி அழிக்கிறதுங்க.
சரிங்க.
இனி அப்படி கடைசி வெட்டுங்க.
அது கடைசி கடைசி வெட்டுக்குதெல்லாம். சரி சரி சரிங்க. அதனால தான் தார் கொஞ்சம் சிறுசாக போச்சுங்க. ஆ தேன் வாழை தான் போட்டிருந்தீங்களா வேறு ஏதாவது போட்டிருந்தீங்களா?
ஆ சிறுசாக போச்சுங்க. தேன் வாழை தாங்க.
சரி,
இனி அழிக்கிற காடு தாங்கிறதுனால அப்படி.
அதனால தான் சரிங்க. முந்தங்காய்ங்க இது நம்ம ஊர் வட்டார வழியில் முந்தங்காயின்னு சொல்லுவோம். இது பஜ்ஜிக்கு பெரும்பாலும் பஜ்ஜிக்கு பயன்படுத்துவாங்க. பஜ்ஜிக்கு ரொம்ப புகழ் பெற்றதுங்க அந்த முந்தவாழங்காய். என்னென்னா முந்தவாழங்காய் பெரும்பாலும் நம்ம எல்லாமே பஜ்ஜியில் தான் பஜ்ஜி பஜ்ஜி சுட்டு தான் சாப்பிட்ருப்போம். ஆனால் அந்த காய் நல்லா பழுக்க வச்சு நல்லா கனிஞ்சதுக்கப்புறம் சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஒரு பழம் சாப்பிட்டா ஒரு வேளை சாப்பாடே சாப்பிட வேண்டியது இல்லைங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், வயிறு நிரம்பி போயிருங்க. அருமையான டேஸ்ட்டாக இருக்குங்க. வாய்ப்பு கிடச்சுன்னா மொந்த வாழம்பழம் பழுத்து பழுத்த பழத்தை சாப்பிட்டு பாருங்கள். மேக்ஸிமம் பஜ்ஜியாகவே நம்ம சாப்பிட்டு பழவிட்டு அந்த மொந்த மொந்த மொந்தங்காயில் பழுக்க வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது.
இல்லைங்கண்ணா, இங்கே சந்தையிலங்கண்ணா. ஆ சரிண்ணா. சரிங்கண்ணா. ஆ சரிங்க.
மந்த இந்தளவுக்கு கொண்டு வரீங்களே சார், என்ன ரேட்டு சொல்கிறீங்கண்ணா? அது
தாரெல்லாம் முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது வரலையும் போகுங்க.
முந்நூற்றம்பது. எல்லாமே பஜ்ஜிக்கு தான் போகுது பெரும்பாலும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், பஜ்ஜி இது பஜ்ஜி.
இது தோப்புல சுத்து மரங்களா தோப்பு இருக்குதாங்கண்ணா? மொந்தைக்கு தோப்பு இருக்கா?
இல்லை இல்லை, இதெல்லாம் சில்லறை தான்.
சில்லறத்தார்
தோப்பு இருக்குது, தோப்பு ஒரு சில பேர் வைக்க மாட்டாங்க.
வைக்க மாட்டாங்க, விற்கிற சிரமம்.
ஆ, அங்கங்கே பரவாயில்ல.
ஆ, அதனால் சுத்து அது அது அதாங்க சுத்து மரம் தான்.
ஆமாம், ஏதோ வீட்டுக்குள்ளே ரெண்டு தாரம் ஒரு தாரம் போய் வச்சுருப்பாங்க. ஆமாம்.
ஏன்னா உங்களுக்கு பூ மரம் மாதிரி வச்சோம்னா கொண்டு வர முடியாது, சேல்ஸ் ஆகாது, மார்க்கெட் பண்ண முடியாது இல்லைங்களா?
ஆ, கொண்டு வர முடியாது. இது மொந்தம் அதிகம் சேல்ஸ் ஆகாது. ஆமாம், இது பச்சைக்கு மட்டும்தானே ஆகுறோம், வணக்கிறதுக்கு ஆகுது.
பச்சிக்கு மட்டும்தானுங்க. ஆனால் வந்து வணக்கறக்காகுங்க. ரெண்டாவது அதான் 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 கோயில் திருவிழா இதுக்கு தான், பொரியலுக்கு மெயின் பச்சி பொரியல் ரெண்டுக்கு தான்.
ஆனால் அந்த அமாவாசை தான் வாங்குவாங்க. ஆ, பொரியலுக்கு. ஆமாம், அதுக்கு ரெண்டு தான்
ஆனால் நீங்கள் பழுக்க வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கு. மக்கள் சாப்பிட்டு பழகலை, சாப்பிட்டு பழகலை.
நல்லா மக்கள் சாப்பிட்றது பழவில்லை பழவில்லை பழவில்லை.
உண்மையிலுமே மற்ற பழத்தை விடவே ஒரு பழம் சாப்பிட்டா போதும் ஒரு வேளைக்கு இல்லைங்களா?
அருமையாக இருக்கும். ஆமாம்
அவ்வளோ அருமையாக இருக்குது. மக்கள் நான் வந்து மொந்தவாழம் பழத்தை பழுக்க வச்சு சாப்பிடல நம்ம ஏரியாவில்.
ஆமாம்.
முன்ன வழக்கத்துலேருந்து தான் நான் நிறைய விரும்பி சாப்பிட்டு தான் இருந்தாங்க.
இருந்தது ஆரம்பத்தில் மொந்தக்காய் தானே ஃபுல்லாகவே சாப்பிட்டாங்க.
முன்னையில் மொந்தங்காய் தான் ஃபுல்லாகவே சாப்பிட்டாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
இப்போ மொந்தங்காய் இல்லை. மொந்தங்காய் இந்த மடவாழை இந்த இது மடவாழையெல்லாம் வர்றதே இல்லை.
மடவாழை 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 வர்றதே இல்லைங்க.
வரும் அதிசயமாக ஏதோ ஒரு நாள் வரும்.
ஆ, ரொம்ப அதிசயங்க. இன்னைக்கு பாருங்க, இது பச்சனானா கிடைக்கிறதே இல்லை.
சரி, கிடைக்குதுங்க, சில பக்கம் இருக்குது, ஒரு சில பக்கம் இருக்குது.
ஆ, கிடைக்குது. தோப்பில் வைக்கிறாங்களா பச்சை நாளா?
பச்சை தோப்பு வைக்கிறாங்க, ஒடிஞ்சு போயிடுது.
தோ வைக்கிறது இல்லை.
அதனால அதிகமாக வைக்கிறது இல்லை. ஒரு ஐம்பது கன்று நூறு கன்று வைப்பாங்க.
ஓ, தோப்புக்குள்ளே ஒரு ஐம்பது கன்று நூறு கன்று தனியாக, அவ்வளோதான்.
ஆமாம், அவ்வளோதான் வைக்க முடியும், அதுக்கு மேலே வைக்க முடியாது.
ஏக்கரை கணக்கில் வைக்க முடியாதுங்க.
ஆஹா, ஆமாம், பச்சை தான், பச்சை தான்.
அது மடவாழை எல்லாமேங்க. இது இது பச்சை தானுங்க நம்மளுதுங்களா அது?
ஆமாம் ஆமாம். எத்தனை பேர் நம்மளுக்கு யார் ஐநூறுரூவா வரல விற்கும், நானூறுலேருந்து ஐநூறுரூவா வரல விற்கும்.
இது தார் பச்சை நாள். இது தார் என்ன ரேட்டு சொல்கிறீங்கண்ணா? ஐநூறுரூவா வரைக்கும். சரிங்க.
கரெக்டாக வரமா சொல்லு பாப்பா. காயே தெளிவு இருக்கும்.
எவ்வளோண்ணா? எவ்வளோ எவ்வளோ ரேட்டு சொல்கிறீங்கண்ணா அது? சரி ரைட். அண்ணா தார் எடுத்து வச்சிட்டிங்களா? ஆ, வாங்க வாங்க, நேரம் வந்துட்டேங்க. வித்துட்டீங்களா? கொடுத்தாச்சுங்களா? நம்மளுக்கு கொடுத்தாச்சாங்கண்ணா? வர்றாங்களா? தார் எடுத்துருக்கீங்களா பஜ்ஜிக்கு? வாங்க, பஜ்ஜிக்கு தார் எடுத்துருக்கீங்களா? ஆ, ரெண்டு தாருங்களா? மொந்தங்காய்ங்க. என்ன ரேட்டுங்க? ஒரு ரெண்டு தார் இரநூறு இரநூறுங்க. சரி, ரெண்டு தார் நானூறுரூவாய்ங்க.
மொ மொந்தங்காயாங்கண்ணா?
அறநூறுவா மொத்தம்.
மொந்தங்காய் எவ்வளோங்கண்ணா? அறுநூறுவா சொல்கிறீங்களா?
நானே பாருங்க, வெட்டி கரைக்கு போகிற ஆள் கூட.
என்னண்ணா வாழைத்தாரா? ஆ அண்ணன் கொண்டாந்தாங்க. நம்மளுது என்ன மடவாயா?
போனார் வாங்குனது.
என்ன பச்சை நாணம் தான்? பச்சை நாணம் கொண்டாந்துட்டீங்க. ஆ மூணு தாராங்கண்ணா. மூணு அண்ணா வாங்க, ஏன் லேட் ஆகிட்டு தான் இருக்குது? ஆ கொஞ்சம் லேட் ஆகிடுது. ஆ என்ன இது என்னது? என்ன காய்?
உங்க ரெண்டுமே.
பூங்காயா? சரி கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, உள்ளே கொண்டு உள்ளே கொண்டு வாங்க, உள்ளே கொண்டு வாங்க, உள்ளே கொண்டு வாங்க. வாழைத்தார் சந்தை தான் பார்த்தோம்ங்க. நீங்கள் முதலே சொன்ன மாதிரி தான், நீங்கள் சுத்து மரமோ தோப்போ வச்சுருந்தீங்கன்னா வாழை வாழைத்தார் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக கொண்டு வரலாமுங்க. இம்முறை ஈரோடு மாவட்டம் சிவகிரி சந்தைங்க, வார சந்தைங்க. வார சந்தையில் வியாழக்கிழமை நடக்கிறதுங்க. வியாழக்கிழமை மட்டும்தான் காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் வாழைத்தாருக்குங்க. அப்புறம் வந்து வெள்ளிக்கிழமை ஆஸ் உங்களுக்கு தெரியுங்க, வெள்ளிக்கிழமை காலையில் மாட்டுச் சந்தைக்கு நேரமே அதிகாலையில் ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் மாட்டுச் சந்தை. அப்புறம் தினச அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஏழு மணிலேருந்து இரவு ஒரு எட்டு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா காய்கறி சந்தை வெகு விமர்சையாக நடந்துகிட்டு இருக்குங்க. தொடர்ந்து நல்ல நல்ல த தகவலை நம்ம சேனலில் பார்க்கலாம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுவீங்க. வீடியோ முதலே பா லைக் பண்ணியிருப்பீங்க. லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே பாருங்கள். லைக் பண்ணால் லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு போங்க. தொடர்ந்து நல்ல நல்ல தகவல் நம்ம சேனலில் பார்க்கலாமுங்க.